கிளாம்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாகவே வெயில் வாட்டி வந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளான கிளாம்பாக்கம், தேசிய நெடுஞ்சாலை, ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட இடங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. மேலும் சூறைக்காற்றின் காரணமாக சாலையில் உள்ள குப்பைகள், பேனர்கள் காற்றில் பறந்த நிலையில் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளானார்கள்.
மாவட்டம் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. மீஞ்சூர் சுற்றுவட்டார இடங்களிலும் பரவலாக கனமழை பெய்தது. மீஞ்சூர் பேரூராட்சி அலுவலக சாலையில் மழைநீர் வெளியேற வழியின்றி குளம் போல தேங்கி கிடந்தது. மேலும் சாலையில் தேங்கி கிடந்த மழைநீருடன் கழிவுநீரும் கலந்ததால் துர்நாற்றம் வீசியது. இதனால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகினர்.
கோயம்பேடு மார்க்கெட்டை மழைநீர் சூழ்ந்துள்ள நிலையில் காய்கறிகள் வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் கோயம்பேடு மார்க்கெட் பகுதி மற்றும் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதன் காரணமாக காய்கறி வியாபாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் வியாபாரிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். கிளாம்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பெய்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாகவே வெயில் வாட்டி வந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளான கிளாம்பாக்கம், தேசிய நெடுஞ்சாலை, ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட இடங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. மேலும் சூறைக்காற்றின் காரணமாக சாலையில் உள்ள குப்பைகள், பேனர்கள் காற்றில் பறந்த நிலையில் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளானார்கள். சென்னை மற்றும் புறநகரில் பெய்த கனமழை காரணமாக மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டிய விமானங்கள் மற்றும் புறப்பட வேண்டிய விமானங்கள் பாதிப்புக்குள்ளாகின. மும்பையிலிருந்து வந்த ஏர் இண்டியா விமானம், ஹைதராபாத்திலிருந்து வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தன. இதில் ஏர் இண்டியா பயணிகள் விமானம் மட்டும் பெங்களூருவுக்கு திரும்பிச் சென்றது. மேலும் டெல்லி, மும்பை, கொச்சி, கோவை உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்றன. இதன் காரணமாக விமான பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த படப்பை பகுதியில் திடீரென சூறாவளி காற்று சுழன்றடித்தது. இதனால் வண்டலூர் வாலாஜாபாத் மாநில நெடுஞ்சாலையில் குப்பைகள் மற்றும் மரங்களில் உள்ள இலைகள் காற்றில் பறந்து வாகன ஓட்டிகள் மேல் விழுந்ததால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அது மட்டுமின்றி மிக உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கம்பத்தில் உள்ள பேனர் கிழிந்து காற்றில் பறந்து வாகன ஓட்டிகள் மேல் விழும் அபாயம் ஏற்பட்டது. மறுபடியும் இதுபோல் சூறைக்காற்று வீசினால் பேனர் விழுந்து வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் உடனடியாக பேனரை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மும்பையிலிருந்து சென்னை வழியாக மதுரை வரவேண்டிய ஏர் இண்டியா விமானம் சென்னையில் தரையிறங்க வேண்டிய நிலையில் பலத்த மழை காரணமாக தரையிறங்க முடியவில்லை. இந்நிலையில் விமானத்தில் திடீர் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் அவசரமாக பெங்களூரு விமான நிலையத்தில் ஏர் இண்டியா விமானம் தரையிறக்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் திடீரென பெய்த கோடை மழையால் சேமிப்பு கிடங்குகளுக்கு ஏற்றாமல் அரசு நேரடி நெல் கொள்முதல் மையங்களில் வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகின. மேலும் அந்தந்த பகுதியில் விவசாயிகளிடமிருந்து வாங்கப்பட்ட நெல் மூட்டைகளை தார்பாய் போட்டு சரியாக மூடாத காரணத்தினால் நெல் மூட்டைகள் அனைத்தும் நனைந்து அரசுக்கு நஷ்டம் ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெருஞ்சேரியில் வெள்ளியன்று முதலமைச்சர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற உள்ள நிலையில் திடீரென பெய்த மழையால் நிகழ்ச்சி நடக்க இருக்கும் அரங்கத்திற்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் விழா பந்தல் முழுவதுமாக சேரும் சகதியுமாக மாறியதால் விழா ஏற்பாட்டாளர்கள் செய்வதறியாது தவித்தனர். இதற்கிடையே ஆங்காங்கே நடப்பட்டிருந்த திமுக கொடிக்கம்பங்கள் சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் மீது விழுந்ததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.